வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இப்போ பார்க்க போகிற பதிவு பாத பூஜை யாருக்காக எதற்காக அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இன்னொரு பதிவு வியாச பூஜை என்று செய்ய வேண்டும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பொதுவாக பாத பூஜை செய்கிறத புண்ணிய செயலாக எண்ணி பலரும் பின்பற்றுறாங்க. சிலருக்கு எதற்கு பாத பூஜை செய்கிறோம், யாருக்கு செய்ய வேண்டும், அதனால் என்ன பயன் என்ற குழப்பம் பல காலமாக இருந்து வருகிறது. ஆகவே பாத பூஜை என்றால் என்ன, எதற்காக யாருக்காக செய்யப்படுகிறது என்பது பற்றிய தகவல்களை தெளிவாக இனிமேல் பார்க்கலாம். பாத பூஜை செய்யும் பொழுது ஒருவரின் அனைத்து பாவங்களும் விலகி புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். அஸ்வமேத யாகத்திற்கு ஒப்பானதாக கருதப்படுகிறது. பித்ருதோஷம் விலகும் என்பதும் ஐதீகமாகும். மேலும் பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்ய பரிபூரண ஆசி கிட்டும். பாத பூஜையானது பெற்றோர்கள், பெற்றோர் ஸ்தானத்தில் உள்ளவர்கள், குருக்கள், மகான்கள் ஆகியோருக்கு செய்யும் புண்ணிய செயலாகும். வணங்கும் முறையில் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று கூறுவார்கள். அந்த வரிசையில் பெற்றோர்களுக்கு முதலில் பாத பூஜை செய்வது ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். இன்றும் சிலர் திருமணங்களில் பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்வதை சம்பிரதாயமாக கொண்டுள்ளனர். பாத பூஜை வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி போன்றவை பாத பூஜை செய்ய உகந்த நாளாக கூறப்படுது. பாத பூஜை பெறுபவரை கால்களை ஒரு தாம்பாளத்தில் வைத்து மஞ்சள் நீரால் கால்களை கழுவி சந்தனம் குங்குமமிட்டு தூய பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். பின்னர் தீபங்களால் ஆராதனை செய்து மீண்டும் சந்தனம் குங்குமம் வைத்து புஷ்பங்களால் ஆராதிக்க வேண்டும். அவர்களின் கால் அபிஷேக நீரை தலையில் தெளித்து கொண்டு எஞ்சிய நீரை யார் காலடியும் படாத ஓரிடத்தில் ஊற்றிவிடுவது நல்லது. பாத பூஜை பெறுபவர் மனமானது தூய உள்ளத்துடன் கடவுளின் நாமத்தை ஜெபித்தபடி இருக்க வேண்டும். முக்கிய குறிப்பு: நீங்கள் பாத பூஜை செய்பவரை கடவுளுக்கு நிகராக நினைக்கும் பட்சத்தில் பாத பூஜை செய்யலாம். அவ்வாறில்லை எனில் பாத பூஜை செய்வதை தவிர்ப்பதும் நல்லது. நன்றி. அடுத்ததாக நம்ம வியாச பூஜை என்று செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்க போகிறோம். மகாபாரதத்தை உருவாக்கிய வேத வியாசர் பராசர மகரிஷிக்கும் சத்தியவதி என்ற மீனவ பெண்ணுக்கும் பிறந்தவராவார். யமுனை நதிக்கரையோரம் ஒரு சமயம் பராசர மகரிஷி சென்றபொழுது பராசர முனிவரின் விருப்பத்தின் பேரில் அவருடன் இணைந்த சத்தியவதி தனக்கு பிறக்கப் போகும் குழந்தை அறிவாளியாகவும் நன்கு படித்தவனாகவும் மீனவனாக இல்லாமல் ஒரு சிறந்த முனிவராக இருக்க வேண்டும் என்ற வரத்தையும் கேட்டாள். அதன்படி 4 வேதங்கள், 18 புராணங்கள், ஸ்ரீமத் பாகவதம் ஆகியவற்றை வியாசமுனிவர் உலகிற்கு அளித்து உலக மக்களுக்கு நீதி, நியாயம், நேர்மை மற்றும் தர்மத்தின் பாதையை காட்டியதும் குறிப்பிடத்தக்கது.
அவ்வாறு உலகம் முழுவதற்கும் வேதங்களையும் புராணங்களையும் தெரிவித்த வியாசரை வியாச பகவான் என்றும் வேத வியாசர் என்றும் அழைப்பதுண்டு. இதையடுத்து வியாசரை என்று வணங்குவது நல்லது, எந்த தினத்தில் அவருக்கு பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். ஆதி காலத்தில் பல்வேறு பகுதிகளாக சிதறி கிடந்த வேதங்களை சேகரித்து ஆய்வு செய்து தனித்தனியாக பிரித்தார். வியாசர் என்ற வார்த்தைக்கு தொகுப்பு என்று பொருள் உண்டு. வேதங்களை தொகுத்ததினால் அவர் வேத வியாசர் என்று அழைக்கப்பட்டார். ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமியை ஆஷாட பௌர்ணமி என்றும் குரு பூர்ணிமா என்றும் வியாச பௌர்ணமி என்றும் போற்றுவர். வேதங்களை தொகுத்த வேத வியாசர் அவதரித்தது ஓர் ஆடி பௌர்ணமி என்பதால் ஆடி மாத பௌர்ணமி தினம் குரு பூர்ணிமா என்று கொண்டாடப்படுகிறது. மாபெரும் காவியமான மகாபாரதத்தை விநாயகரின் ஆசியுடன் வியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் எழுதினார். அதனால் ஆடி பௌர்ணமி மற்றும் வியாழக்கிழமை தோறும் குருவை வழிபடுவது நல்லது. மேலும் சிவன் கோவில்களில் தென்முக கடவுளாக வீற்றிருக்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதாலும் குருவின் திருவருள் கிடைக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவதில் பெற்றோர்களுக்கே அடுத்தபடியாக குருவிற்கே மரியாதை கொடுக்கப்படுது. ஏனெனில் குரு என்கின்ற ஆசிரியர் மூலமாகவே நாம் அனைத்தையும் கற்றுக்கொள்ள முடிகிறது. சாதாரண மனிதராக இருப்பவரை உலகம் போற்றும் மனிதராக மாற்றும் வல்லமை குருவிற்கே உள்ளது. அதேபோல் குருவருளால் தான் திருவருளை பெற முடியும் என்பதை ஆன்மீகமும் எடுத்துக்காட்டும். எனவே குருவாக திகழ்பவரை வாழ்வில் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக ஒரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை தினத்தன்று மரியாதை செய்வது நல்லது என்று சாஸ்திரமும் கூறுது. குருவுக்கு செய்யும் சேவையால் குரு மகிழ்ந்து மாணவரை வாழ்த்தும் போது அந்த மாணவன் வாழ்வில் பெரும் பதவிகளை பெற்று மிக உயர்வான நிலையை அடைந்து செல்வந்தராகவும் திகழ முடியும். வியாச பூஜை தியான மூலம் குரோர் மூர்த்தி, பூஜா மூலம் குரோர் பதம், மந்திர மூலம் குரோர் வாக்கியம், மோட்ச மூலம் குரோ கிருபா என்ற மந்திரத்தை வியாழக்கிழமை தினத்தன்று சொல்ல வேண்டும். குருவின் வடிவம் தியானத்திற்கு உகந்ததாகவும் அவரது பாதங்கள் வணங்குவதற்கு உரியதாகவும் குருவின் வாக்கியங்களே மந்திரமாகவும் அவரது அருளே மோட்சம் கிடைப்பதற்கும் உதவுகிறது என்பதே இதன் அர்த்தம். நமது அறிவை பிரகாசமாக்குகின்ற குருவை வாரந்தோறும் வருகின்ற வியாழக்கிழமை வணங்கி வழிபடுவது சிறந்தது. குரு இல்லாதவர்கள் வியாச பகவானை தங்கள் குருவாக எண்ணி இந்நாளில் அவரை வணங்க வேண்டும். அதனால் வியாழக்கிழமை தோறும் பகலில் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பதும் நல்லது. வேதவியாசருக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மற்றும் பத்ரிநாத் கோவிலுக்கு மேலே இந்தியாவின் எல்லை பகுதியில் உள்ள மானாவிலும் சிலை இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.